கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 8வது நாளின் காலை வேளையில மறுபடியுமாய் ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை தியானிக்கிறதற்கு ஆண்டவர் பாராட்டின இரக்கத்திற்காக நன்றி செலுத்துகிறேன். வேதத்துல ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் என்னென்ன வாக்குத்தத்தங்கள் இருக்கிறதோ, சிலவை சாபமாக இருக்கும், ஆனால் சாபங்களையும் கூட ஆசீர்வாதமாய் திருப்புகிற தேவன். நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறோமோ அப்படி ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார். அப்போ ஆண்டவருடைய திருவுள சித்தம் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டு அவருடைய வாக்குத்தத்தங்கள் நம்ம வாழ்க்கையில நிறைவேறுவதாக மட்டுமே எப்பவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட நல்ல தெய்வத்தை சேவிக்கிறதற்கு ஆண்டவர் நமக்கு பாராட்டின இரக்கத்திற்காக அந்த காலை வேளையில அதிகமாய் நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்னைக்கான ஒரு வாக்குத்தத்தத்தை நம்ம வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகத்திலே 144வது சங்கீதத்தின் 14வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எங்கள் எருதுகள் பலத்தவைகளாயிருக்கும், சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராது, எங்கள் வீதிகளில் கூக்குரலும் உண்டாகாது. அந்த ரெண்டாவது பகுதியை மட்டும் நாம் மறுபடியும் நம்ம படித்து அந்த வாக்குத்தத்தத்தை நம்ம சுதந்திரித்துக் கொள்ள போகிறோம். சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராது. இந்த வசனத்திற்கு போவதற்கு முன்பாக இதற்கு ஒரு சின்ன பின்னணியம் இருக்கிறது. அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. அதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அந்த காலத்துல ராஜாக்கள் எதிராளிகளின் கைகளிலிருந்து தங்களை பாதுகாப்பதற்கு கோட்டைகளை அமைத்துக் கொள்ளுவார்கள். அந்த கோட்டைகள் கடினமான பாறைகளினால செதுக்கப்பட்டு மிகவும் பாதுகாப்பானதாக இருக்கும். அப்போ இந்த எதிராளி வரும்பொழுது முதல்ல என்ன பண்ணுவான்னா, அந்த கோட்டையினுடைய மெயின் சுவர் எங்க ஓட்டை போட்டு உள்ள போகலான்னு பார்ப்பான். அப்போ ஓட்டையை போட்டு எந்த இடத்துல போட முடியுமோ அதை தந்திரமா யோசிச்சு ஓட்டை போட்டு அந்த ஓட்டை வழியா உள் புகுந்து உள்ள புகுந்துட்டான்னா பாதுகாப்புக்காக கோட்டைக்குள்ள இருக்கிறவங்க அங்கிருந்து வெளியே போயிடுவாங்க. இவன் அந்த இடத்தை ஆக்கிரமித்துக் கொள்ளுவான். சத்துருவும் நம்ம வாழ்க்கையில இதை தான் பண்ணுவான். இதை தான் அந்த வசனம் சொல்லுகிறது, சத்துரு உட்புகுதல், குடியோடி போகுதல். நம்ம வாழ்க்கையில நம்ம பாதுகாப்பு வளையத்துக்குள்ள இருக்கும்பொழுது சத்துரு உள்ள வரும்பொழுது நம்ம அந்த பாதுகாப்பை விட்டு அங்கேயும் இங்கேயும் அலைந்து திரிகிறவர்களாய் இருப்போம். நம்முடைய ஸ்தலத்தை அவன் ஆக்கிரமித்துக் கொள்ளுகிறான். சத்துரு என் வாழ்க்கையில பிசாசு போராட்டம் இருக்கு, பிசாசு என் குடும்பத்துல அலகழிக்குது, ஆளுக செய்யுது, பில்லி சூனியத்துல இருக்கிறேன், தந்திரங்களுக்குள்ள இருக்கிறேன், மாந்திரீகத்துக்குள்ள இருக்கிறேன், சபிக்கப்பட்ட சூழலில் இருக்கிறேன்னு யாரு சொல்றீங்களோ இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. இனி உங்க வாழ்க்கையில சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராது. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறிச்சொல்லுதலும் இல்லை என்ற ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது.
அப்போ எப்பேற்பட்ட பிசாசுடைய தந்திரங்களுக்குள்ள நம்ம சிக்கி இருந்தாலும், கோட்டைக்குள்ள, என்னுடைய இரத்த கோட்டைக்குள்ள நான் மறைந்து கொள்ள வேண்டிய நான் சத்ருவினுடைய ஆளுகைக்குட்பட்டு இருக்கிறேன். ஆனால் என்னை விடுதலையாக்க ஆண்டவருடைய கரம் இன்றைக்கு நேராய் நீட்டப்படுகிறது. ஆண்டவர் என்னை விடுதலையாக்க நான் என்ன செய்யணும்? ஒரே ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எபேசியருக்கு எழுதின நிருபத்தின் 6வது அதிகாரத்தின் 11வது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். எபேசியர் 6:11. நீங்கள் பிசாசின் தந்திரங்களை எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்கள் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். அப்படின்னா என்னன்னா, சர்வ ஆயுத வர்க்கம். நான் உங்களுக்கு சொன்ன கோட்டைக்குள்ள ஓட்டை போட்டு அந்த எதிராளி உள்ள வருவான். இந்த கோட்டைக்குள்ள வராதபடிக்கு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சர்வ ஆயுதங்களை நல்லா எல்லாம் அந்த மார்க்கவசம், பட்டயம் எல்லாத்தையும் ஆயுதங்களை தரித்து கொண்டிருக்கிற அந்த காவலாளர்களை அந்த கோட்டையை சுத்தி வைப்பாங்க. அந்த மாதிரி நான் ஆண்டவருடைய ரத்த கோட்டைக்குள்ள நான் மறைந்திருக்கிறேன்னா சத்துரு எந்த விதத்திலையும் உட்புகாத படிக்கு எல்லா காவலோட பிசாசனுடைய தந்திரங்களை நான் அறிந்து ஆண்டவருக்குள்ளாய் அவருடைய வசனமாகிய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டு எப்பவும் விழிப்போடு எங்கேயும் ஏமாந்துராதபடி சர்வ ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்கும் பொழுது மறுபடியுமாய் சத்துரு என் வாழ்க்கையில உட்புக முடியாது. இன்றைக்கு ஒருவேளை பிசாசின் கட்டுகளில் நீங்கள் இருப்பீங்கன்னா, இன்றைய காலை வேளையில குணமாக்குகிற விடுதலையாக்குகிற தெய்வத்தினுடைய பிரசன்னம் நம்ம எல்லாருக்கும் ஒரு நிம்மதியை கட்டளையிடும்படி, ஒரு விடுதலையை கட்டளையிடும்படி, பிசாசோடு இருக்கிற எந்த வகையில பிணையல்கள் இருந்தாலும் அவைகளை முறிக்கும்படி நம்ம ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க போகிறோம். கர்த்தர் உங்களுக்கு விடுதலையை கொடுப்பது நிச்சயம். நம்ம கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? ஆண்டவரே, சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராதுன்னு நீங்க சொன்னீங்களேப்பா. பிள்ளைகள் யார் எப்பேற்பட்ட சத்துருவின் போராட்டத்தில் பிசாசின் பிடியில இருந்தாலும் இந்த காலை வேளையில இந்த ஒலிபெருக்கின் சத்தம் கேட்கிற அந்த இடத்துல சத்துரு அவங்க வீட்டுகளில் எங்க எல்லைக்குரிய நாட்டி இருந்தாலும் வெட்கப்பட்டு வெளியேறட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இந்த ஜெப சத்தம் கேட்கிற நிமிஷத்துல ஆட்டுக்குட்டி ஆணுடைய ரத்தம் அவங்க நிலைக்கால்களில பூசப்படுவதாக, சங்கார தூதனாதன் வழியாய் கடந்து செல்லட்டும் ஐயா, அந்த வீட்டை கடந்து போகட்டும். இது ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம் தெளிக்கப்பட்டது, இங்கே எனக்கு வேலை இல்லை என்று வெளியேறட்டும் ஐயா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பிசாசினால் அலசடிப்படுகிற குடும்பங்களுக்காக நான் வருகிற ஆண்டவரே, சத்துரு உட்புகுந்து அப்பா குடியோடி போகி இருக்கிற குடும்பங்களுக்காக நான் வருகிறேன் அப்பா. ஆண்டவரே, பில்லி சூனிய மாந்திரிக கட்டுகள்ல இருக்கிற குடும்பங்களுக்காக நான் வருகிறேன். இந்த காலை வேளையில விடுதலையாக்குகிற தெய்வத்தினுடைய வல்லமை, ஆட்டுக்குட்டியானுடைய வல்லமை அவங்க இருக்கிற வீடுகளின் நிலைக்கால்களில் தெளிக்கப்படுவதாக. சத்துரு ஒரு நாள் அங்கே தன்னுடைய எல்லையை ஸ்தாபிக்காதபடிக்கு வெட்கப்பட்டு வெளியேறட்டும் என்று நான் கட்டளை கொடுக்கிறேன். உங்க பிள்ளைகளுக்கு விடுதலை வாழ்க்கையை நீர் கட்டளையிடுவீராக. பல ஆண்டுகளாக பிசாசினுடைய பிடியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கூட இன்றைய காலை வேளையில நிரந்தர விடுதலை இந்த ஜெபத்தை கேட்கிற இந்த நிமிஷம் இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்துல உண்டாகட்டும் என்று நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா.
சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராது என்ற வாக்குத்தத்தம் இன்றைக்கு வெளியேறுகிற சாத்தான், இன்றைக்கு வெளியேறுகிற பிசாசின் கிரியைகள் வாழ்நாள் முழுவதும் உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில திரும்ப தலை தூக்காதபடிக்கு அந்த மீதியானியனும் எகிப்தியனும் வெட்கப்பட்டு போகட்டும் ஐயா. ஆயுசு பரியந்தம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மறுபடியும் தலை தூக்காதபடிக்கு கர்த்தர் தாமே ஜெயக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஸ்தாபிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உமது வல்லமையுள்ள கரம், பராக்கிரமம் செய்கிற கரம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெளிப்படட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். தெய்வத்தின் திருக்கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே.